நீங்க இந்த உலகமே இந்த பிரபஞ்சத்திடம் வந்து நீங்க கொடுக்குறவனுக்கு தான் கொடுக்கும். கேள்விப்பட்டிருக்கீங்களா? கிவ் அஸ் கெயின் பிலாசபி, கரெக்டுங்களா? கொடுக்குறவனுக்கு தான் கொடுக்கும். சார் சொன்னார், விஜய் சாரோட அப்பா வந்து அவ்வளோ கொடுத்துருக்காரு, கண்டிப்பாக கொடுக்கும். 100% உண்மை, 100% உண்மை. கொடுக்கணும் தான் கொடுக்கும். இதுக்கு தான் உங்களுக்கு இஸ்லாம்ல சொல்லியிருக்காங்க, ரம்ஜான் மாதம் வந்து ஜக்காத் கொடுக்கணும், 2.5% கொடுக்கணுங்கிறத சொல்லியிருக்காங்க. கரெக்டுங்களா? ஸோ அதனால இந்த விஷயங்கள் எல்லாமே முதல்லயே சொல்லியிருக்காங்க. ஆனால் நடைமுறைப்படுத்துறதுக்கான ஆட்களும் அதுக்கான சந்தர்ப்பங்களும் கம்மி. அது மேலே வச்சுக்கிற ஆசை ரொம்ப ஜாஸ்தி. ஐயோ நம்ம பணத்தை விட்டுட்டா திருப்பி பிடிக்க முடியுமாங்கிற ஒரு சின்ன ஒரு பயம், வேற ஒன்றும் இல்லை. ஆனால் கொடுத்து பாருங்க, நிறைய கிடைக்கும். ஊர் அதை இறைக்கிற கிணறு தான் வந்து ஊர் உங்களுக்குங்கிறது வந்து இதெல்லாம் வந்து நான் அனுபவத்தின் மூலியமா தெரிஞ்சுக்கிட்ட விஷயங்கள் தான்.
தான தர்மங்கள் செய்வதனால் வறுமை உண்டாகிவிடும் என்று அதை கொண்டு உங்களை ஷைத்தான் பயமுறுத்துகிறான். ஒழுக்கமில்லா செயல்களை செய்யுமாறும் உங்களை ஏவுகிறான். ஆனால் அல்லாஹுவோ நீங்கள் தான தர்மங்கள் செய்தால் தன்னிடம் இருந்து மன்னிப்பும் அருளும் பொருளும் மிக்க செல்வமும் கிடைக்கும் என்று வாக்களிக்கின்றான். நிச்சயமாக அல்லாஹ் விசாலமான கொடையுடையவன், யாவற்றையும் நன்கு அறிபவன்.